ஹலோ, ரம ரம பூ போட்டு. அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதியை பார்ப்போம். வெங்கடரமணி ஓடி வந்தார். எனது மிகப்பெரிய புரவலர் செங்கல்பட்டில் ஒரு நாள் தங்கியிருப்பதாக நேற்று இரவு எனக்கு ஒரு செய்தி வந்தது என்று அவர் வேகமாக பேசினார். அவர் மூச்சு திணறிய பிறகு அவர் தொடர்கிறார். கும்பகோணத்தை சேர்ந்த புனித ஸ்ரீ சங்கர ஆச்சாரியார் தென்னிந்தியாவின் ஆன்மீக தலைவர். மில்லியன் கணக்கான மக்கள் அவரை கடவுளின் ஆசிரியர்களின் ஒருவராக மதிக்கிறார்கள். அவர் என் மீது மிகுந்த அக்கறை கொண்டுள்ளார். எனது இலக்கிய வாழ்க்கையை ஊக்குவித்துள்ளார். நிச்சயமாக அவர்தான் நான் ஆன்மீக ஆலோசனையை எதிர்பார்க்கிறேன். நேற்று நான் என்ன இதை பற்றி நான் சொல்லவில்லை என்பதை இப்போது நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அவரை மிக உயர்ந்த ஆன்மீக சாதனையின் மாஸ்டர் என்று நாங்கள் கருதுகிறோம். ஆனால் அவர் ஒரு யோகி அல்ல. அவர் தெற்கு இந்து உலகின் பிரதம மந்திரி, ஒரு உண்மையான துறவி மற்றும் சிறந்த மத தத்துவ ஞானி. நமது காலத்தின் பெரும்பாலான ஆன்மீக போக்குகளை அவர் முழுமையாக அறிவார். அவரது சொந்த சாதனைகள் காரணமாகவும் உண்மையான யோகிகளை பற்றிய விதிவிலக்கான அறிவை கொண்டிருக்கலாம். அவர் கிராமத்திலிருந்து கிராமத்திற்கும் நகரத்திலிருந்து நகரத்திற்கும் நிறைய பயணம் செய்கிறார். எனவே அவர் அத்தகைய விஷயங்களில் குறிப்பாக நன்கு அறிந்திருக்கிறார். அவர் எங்கு சென்றாலும் புனிதர்கள் அவரிடம் மரியாதை செலுத்த வருகிறார்கள். அவர் உங்களுக்கு சில பயனுள்ள ஆலோசனைகளை வழங்கக்கூடும். நீங்கள் அவரை சந்திக்க விரும்புகிறீர்களா? அவரை பார்க்க விரும்புகிறீர்களா? அது உன்னுடையது. மிகவும் அன்பான விஷயம். நான் மகிழ்ச்சியுடன் அங்கு செல்வேன். செங்கல்பட்டு, அது எங்கே இருக்கிறது? இங்கிருந்து முப்பத்தைந்து மைல்கள் மட்டுமே. ஆனால் தங்கலாமா? ஆம். அவர் உங்களுக்கு ஒரு பார்வையாளரை சந்திக்கும் வாய்ப்பை அனுமதிப்பாரா என்று நான் சந்தேகிக்க தொடங்குகிறேன். நிச்சயமாக நான் அவரை சம்மதிக்க வைக்க என்னால் முடிந்த அனைத்தையும் செய்வேன். ஆனால் நான் ஒரு ஐரோப்பியன். நான் அவருக்கான வாக்கியத்தை முடிக்கிறேன். இந்த மறுப்பை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களா என்று அவர் கொஞ்சம் ஆர்வத்துடன் கேட்கிறார். நிச்சயமாக போகலாம். ஒரு லேசான உணவுக்கு பிறகு நாங்கள் செங்கல்பட்டுக்கு புறப்பட்டோம். இன்று நான் பார்க்க விரும்பும் மனிதரை பற்றிய கேள்விகளை என் இலக்கிய துணைவரிடம் கேட்கிறேன்.
உணவு மற்றும் உடை விஷயத்தில் ஸ்ரீ சங்கரர் கிட்டத்தட்ட துறவியான எளிமையான வாழ்க்கையை வாழ்கிறார் என்பதை நான் அறிகிறேன். ஆனால் அவரது உயர் பதவியின் கண்ணியம் அவரை பயணம் செய்யும் போது அரச வனத்தில் செல்ல கட்டாயப்படுத்துகிறது. பின்னர் அவரை பின்தொடர்ந்து குதிரை, யானைகள் மற்றும் ஒட்டகங்கள், பண்டிதர்கள் மற்றும் அவற்றின் மாணவர்கள், அறிவிப்பாளர்கள் மற்றும் முகாம் பின்பற்றுபவர்கள் குழு வருகிறது. அவர் எங்கு சென்றாலும் சுற்றியுள்ள பகுதிகளிலிருந்து வரும் மக்கள் கூட்டத்தை அவர் காந்தமாக மாற்றுகிறார், இழுக்கிறார். அவர்கள் ஆன்மீக, மன, உடல் மற்றும் நிதி உதவிக்காக வருகிறார்கள். பணக்காரர்களால் தினமும் ஆயிரக்கணக்கான ரூபாய் அவரது காலடியில் வைக்கப்படுகிறது. ஆனால் அவர் வறுமையின் சபதம் எடுத்ததால் இந்த வருமானம் தகுதியான நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது. அவர் ஏழைகளுக்கு நிவாரணம் வழங்குகிறார், கல்விக்கு உதவுகிறார், சிதைந்து போகும் கோயில்களை பழுது பார்க்கிறார் மற்றும் தென்னிந்தியாவின் ஆறுகள் இல்லாத பகுதிகளில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் செயற்கை மழைநீர் மழைநீர் குளங்களின் நிலையை மேம்படுத்துகிறார். இருப்பினும் அவரது நோக்கம் முதன்மையாக ஆன்மீகம். ஒவ்வொரு நிறுத்தத்திலும் அவர் மக்கள் தங்கள் இந்து மதத்தின் பாரம்பரியத்தை ஆழமாக புரிந்து கொள்ளவும் அவர்களின் இதயங்களையும் மனதையும் உயர்த்தவும் பாடுபடுகிறார். அவர் வழக்கமாக உள்ளூர் கோவிலில் ஒரு சொற்பொழிவு ஆற்றுவார். பின்னர் தன்னிடம் வரும் ஏராளமான மக்களுக்கு தனிப்பட்ட முறையில் பதிலளிப்பார். ஸ்ரீ சங்கரர் அசல் சங்கரரிடம் இருந்து நேரடி வரிசையில் அறுபத்தி ஆறாவது பட்டத்தை தாங்கியவர் என்பதை நான் அறிகிறேன். அவரது பதவியையும் அதிகாரத்தையும் என் மனதில் சரியான கண்ணோட்டத்தில் பெற வெங்கடரமணியிடம் அவரது மூதாதையர்கள், அதாவது அறுபத்தஞ்சு பேர் எப்படி வாழ்ந்தவர்கள், எப்படி வந்தவர்கள் என்று கேள்விகளை கேட்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன். முதல் சங்கரர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு செழித்து வளர்ந்ததாகவும் வரலாற்று பிராமண முனிவர்களில் மிக சிறந்தவர் என்றும் தெரிகிறது. அவரை மேற்கொண்டு விவரிக்க கேட்டுக்கொள்கிறேன். ஒரு பகுத்தறிவு ஆன்மீகவாதியாகவும் முதல் தர தத்துவ ஞானியாகவும் அவர் தனது காலத்தில் இந்து மதத்தை ஒழுங்கமற்ற மற்றும் நலிந்த நிலையில் இருக்கையில் அதன் ஆன்மீக உயர்சக்தி வேகமாக மறைந்து கொண்டிருப்பதை கண்டார். அவர் ஒரு பணிக்காக பிறந்ததாக தெரிகிறது. பதினெட்டு வயதிலிருந்தே அவர் இந்தியா முழுவதும் கால்நடையாக அலைந்து திரிந்து மக்களுடன் இருந்தார். நன்றி, வணக்கம். ராம ராமா பூ போட்டு.